Hi friends, welcome to Jaya's Garden. ஊரா பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இங்கே பாருங்க, பல வருட காலமாக இவங்க எல்லாருமே வந்து வாடகைக்கு தான் இதில் இருக்காங்களா. ஓனர் வந்து இங்கே கிடையாது. ஸோ பராமரிப்புலாம் இல்லாமல் சும்மா ஏதாவது ஒரு மாமரத்தை வந்து வச்சு விட்டுருந்தாங்க. இது வரைக்கும் காய்க்கலை. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்து பத்து வருஷமாகவே அது அப்படியே தான் நிற்கிதுங்க. ஆனால் நம்ம மீன் அமிலம் தெளிக்க தெளிக்க நம்ம எவ்வளோ தான் நான் இங்கே தள்ளி நின்று தெளித்தாலும் அங்கே வந்து அவ்வளோ ப்ரெஷரில் இந்த கன்று வாங்கினதுக்கப்புறம் அங்கே வரைக்கும் பயங்கரமாக மீன் அமிலம் போய் சேருதா. ஏமா அந்த பக்கம் அவ்வளவு பூக்கள் இங்கே பாருங்க, தெரியுதா எவ்வளோ பூக்கள்னு? அந்த சைடு பூக்களே அவ்வளோவா இருக்காது, இந்த சைடு இதெல்லாம் நம்ம மீன் அமிலத்தினுடைய மகிமைங்க. பாருங்களேன், நம்ம தோட்டம் மட்டும் கிடையாது, ஊரா தோட்டமும் செழிப்பாக இருக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கிறோம். எல்லாம் மீனமிலத்தினுடைய மகிமை தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.